சேலத்தில் குடிநீர் குழாய் உடைந்து பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாகும் அவலத்தை கண்டுகொள்ளாமல் மாநகராட்சி அதிகாரிகள் தொடர்ந்து மெத்தனமாக செயல்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். சேலம் ஐந்து ரோட்டிலிருந்து அண்ணா பூங்கா வரையும் அழகாபுரம் மெயின் ரோடு வரையும் முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாயில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த பணிக்காக மெயின் ரோட்டில் குழி தோண்டும் போது பல இடங்களில் குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாக சாக்கடையில் கலந்து செல்கிறது. அழகாபுரம் காவல் நிலையம் அருகில் குடிநீர் குழாய் உடைந்து சாலையில் ஆறாக தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தற்போது கடுமையான வறட்சி காரணமாக குடிநீர் கிடைக்காமல் மக்கள் அவதிக்குள்ளாகி வரும் நிலையில் சாக்கடையில் தண்ணீர் கலந்து ஓடியது பொதுமக்களிடையே வேதனையை ஏற்படுத்தியது. மேட்டூர் அணையில் தற்போது குறைவான தண்ணீரே உள்ள நிலையில் சேலம் மாநகர பகுதியில் பல்வேறு இடங்களில் குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாகி வருவது வேதனை அளிப்பதாக பொதுமக்கள் தெரிவித்தனர்.